இலங்கையினதும் இலங்கை மக்களினதும் எதிர்கால வெற்றியை முன்னிறுத்தி தான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவதாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ அறிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கொழும்பிலுள்ள சுதந்திர சதுக்க வளாகத்தில் இன்று காலை விசேட ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இவ்வறிவிப்பை வெளியிட்ட அவர் தான் அமைச்சு பதவியை தொடர்ந்து வகிப்பேன் என தெரிவித்தார். அங்கு உரையாற்றிய அவர்,
2024 ජනාධිපතිවරණය යනු අප සැමගේ අනාගත ඉරණම තීන්දුව කරන හැරවුම් ලක්ෂ්‍ය වනු ඇත. ඔබගේ ඡන්දය මාතෘ භූමියේ පැවැත්ම හෝ වැනසීම තීරණය කරනු ලබන සාධකය වනු ඇත.
இவ்வாண்டு நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தல் நம் அனைவரதும் எதிர்காலத்தையும் விதியையும் தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கிய திருப்புமுனை என்பதை நினைவில் இருத்தியே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களது விதியை தீர்மானிப்பதற்கான உரிமையை அரசியல்வாதிகளிடம் கையளித்துவிட்டு பார்த்து கொண்டிருப்பதன் விளைவாக துன்பம் மாத்திரமே மிஞ்சியிருக்கிறது. இந்த உலகம் மாற்றமடைவதை காண்பதற்கு நீங்கள் விரும்பினால் அந்த மாற்றத்தை உங்களாலேயே ஏற்படுத்த முடியும். அதற்கு தயாராகுங்கள். அதன் பிரகாரம் இலங்கையினதும் இலங்கை மக்களினதும் எதிர்கால வெற்றியை முன்னிறுத்தி நான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குகின்றேன் என்றார். இதே நேரம் மக்கள் கூட்டணி சார்பில் போட்டியிடுவதாகவும் லட்சினை பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இக்கூட்டணி இன்னும் உருவாக்கப்படாத நிலையில் எதிர்வரும் காலத்தில் பல்வேறு கட்சிகளை உருவாக்கி கூட்டணி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று sri lanka சுதந்திர கட்சியில் 10 வீதமானோர் அழிவை விரும்புகின்ற போதிலும் 90% தமக்கு ஆதரவாக இருப்பர் எனவும் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதே நேரம் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அதை அவர் தனது கணக்கில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.